வணக்கம் ஜிடிவி. கேரளாவில் சபரிமலைக்கு தமிழர்கள் ஐயப்பன் சுவாமிகள் அதிகமாக செல்வது வழக்கம். இது அனைவருக்கும் தெரிந்தது. தமிழகத்தில் உள்ள பழனி மலைக்கு கேரளாவில் இருந்து அதிகமான பக்தர்கள் வருகின்றார்கள் என்பது தெரியுமா? சபரிமலைக்கு தமிழர்கள் மாலை அணிந்து குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் சபரிமலைக்கு செல்வர். வருடம் முழுவதும் கேரள மாநிலத்தில் இருந்து பல கோடி மக்கள் பழனி திருக்கோவிலுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இந்த வருடம் வரலாறு காணாத கூட்டத்தில் பழனி முருகன் கோவில் 2 மாதங்களுக்கு முன்பு பாதுகாப்பு காரணங்களுக்காக பக்தர்களை செல்போன் எடுத்துச் செல்லக்கூடாது என்று பழனி கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டதால் மக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். பழனி மலைக்கு நடந்து சென்றால் 30 நிமிடம், ரயிலில் சென்றால் 3.5 மணி நேரம். ரயிலில் செல்பவர்களுக்கு மலை ரயில் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சரியான பாதுகாப்பு இல்லாமல் பக்தர்கள் தடுமாறி விழும் சூழல் உள்ளது. பழனியில் மலை ரயில் ஏறுவதற்கு வயதான பெரியவர்கள், மலைப்படி ஏறிச் செல்ல முடியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், சிறுவர்கள் இவர்கள்தான் பழனி மலையில் படியேற முடியாமல் மலை ரயிலை நாடி வருகின்றனர். பழனி மலை ரயில் செல்வதற்கு அதிகமான பக்தர்கள் காத்திருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி கூட இல்லாமல் மக்கள் கடும் அவதிக்கு உட்படுத்தப்படுகின்றனர். மலை ரயில் ஏறுவதற்கு வசதி இல்லாமல் பெரியவர்கள் தடுமாறி கீழே விழும் அளவிற்கு கட்டமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது என பக்தர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தற்போது உள்ள அதிகமான பக்தர்கள் கூட்டத்தால் யாருக்கு லாபம்? ஒரு சின்ன உதாரணம். பழனிமலை மேலே முருகனை தரிசித்துவிட்டு வெளியே வரும் நபர்கள் பசியுடன் வருகின்றனர். அன்னதான கூடத்திற்கு செல்வதற்கு கூட்டங்கள் அதிகமாக இருப்பதால் அருகே உள்ள தண்டாயுதபாணி பிரசாதம் என்று பொங்கல் புளியோதரை விற்பனை நிலையம் உள்ளது. அங்கே விலைப்பட்டியல் வைக்கப்பட்டுள்ளது. நம் தமிழர்களும் பார்ப்பதில்லை. கேரளா மாநிலத்தில் உள்ள பக்தர்களுக்கும் மொழி தெரியாது. பொங்கல் 15 ரூபாய், புளியோதரை 15 ரூபாய், மற்ற பொருட்களின் விலையும் வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த விற்பனையாளர் ஒருவர் வாய்க்கு வந்த விலையை பெற்றுக் கொள்கிறார். மக்களும் கொடுத்துவிட்டு உடனே வாங்கிச் செல்கின்றனர். 5 பாக்கெட் 10 பாக்கெட் வாங்கும் நபரிடம் குறைந்தது 50 ரூபாய் கூடுதலாக வாங்குகின்றார். குறைந்தது ஒரு நாளைக்கு 10,000 பக்தர்கள் வாங்கும் பட்சத்தில் அந்த ஒரு நபருக்கு மட்டும் தினசரி வருமானம் 50,000 ரூபாய் மட்டுமே. மாதம் 15 லட்சம் ரூபாய். இது ஒரு பழனி திருக்கோவிலில் ஒரு கடையில் ஒரு நபர் வேலை பார்ப்பவருக்கு கிடைக்கின்ற வருமானம். இது உதாரணம். மற்ற கடைகளை பற்றி நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கோவில் நிர்வாகம் இந்த தவறுகளையெல்லாம் கண்டித்து மக்களுடைய சிரமத்தை போக்க வேண்டும் என்று பழனி செல்லும் பக்தர்களின் வேண்டுகோளாக உள்ளது. வணக்கம் ஜிடிவி. கேரளாவில் சபரிமலைக்கு தமிழர்கள் ஐயப்பன் சுவாமி.